Hello friends, நான் உங்க Delhi Tamizhachi. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்னைக்கு ஒரு டே இன் my life, டெல்லியில நாங்க எப்படி வாழ்றோம், இன்னைக்கு என்ன சாப்பிடுறேன், நம்மளோட குக்கிங் டிப்ஸ், ஏதாவது ஒரு விதத்துல வெயிட் லாஸ்க்கு, வெயிட் மெயின்டைனிங்க்கெல்லாம் வந்து டிப்ஸ், அப்புறம் ரெசிபிஸ், இது எல்லாமே தான் இருக்க போகுது. நம்ம சேனலுக்கு நீங்க ஃபர்ஸ்ட் டைமா இருக்கீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஏதாவது ஒரு விதத்துல கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து என்ன வந்து மோட்டிவேட் பண்ணுங்க. நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. அவ்வளவுதான். சில டவுட்ஸ் வந்து இருக்கு, அதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு டே பிளாக் வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து திருமண நாள் காண்றவங்களுக்கு வந்து வாழ்த்து சொல்லிடுறேன். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, ஒருத்தவங்க நம்மளோட சிஸ்டர் வந்து ஸ்ரீ சிவான்னு அவங்களோட ஐடி இருக்கும். அவங்களோட ஹஸ்பண்ட் வந்து 41வது பிறந்த நாள். அவங்க பேர் வந்து பாண்டுன்னு சொல்லி அந்த அண்ணாவுக்கு வந்து இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள். அவங்க வந்து ஆந்திர பிரதேஷ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா நீண்ட ஆயுளுடன் இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். சோ அதான். நெக்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா, நம்மளோட, அதாவது என்னோட ஃப்ரெண்டு சொன்னேன் இல்லையா, ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் என்னோட காலேஜ் ஃப்ரெண்ட் வந்து அகைன் கிடைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன் இல்லையா. அவங்களுக்கு அவங்க ஹஸ்பண்ட் பேர் வந்து பாலமுருகன் அண்ணா, அப்புறம் வந்து சத்யா என்னோட ஃப்ரெண்டு. இவங்க ரெண்டு பேருக்கும் 10வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா நினைச்சது எல்லாமே அடைஞ்சு ரொம்ப சந்தோஷமா இருக்கணும். இந்த வருடம் அவங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். அவங்க கல்யாணத்துக்கு தாங்க நான் போயிருந்தேன். கடைசியா அந்த பொண்ணை பார்த்தது. காலேஜ் முடிக்கிறோம், செமஸ்டர் முடிச்சதுமே கல்யாணம். அந்த கல்யாணத்துல போய் அவங்கள மீட் பண்றோம். அதுக்கப்புறம் அப்படியே நம்பர் அவங்களோடது சேஞ்ச் ஆயிடுச்சு, என்னோடது சேஞ்ச் ஆயிடுச்சு. அப்படியே வந்து ஒரு இல்லாம போன உறவு இப்ப அகைன் ஒரு 10 இயர்ஸ்க்கு அப்புறம் நமக்கு வந்து இந்த யூடியூப் மூலமா என்னை பார்த்துட்டு பேசும்போது உண்மையாவே ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குது. சோ அவங்க அதான் சொல்றேன்ல, ஒரு கல்யாணத்துக்கு போனவங்களுக்கு இப்ப 10வது வருட கல்யாண நாள் சொல்ற அளவுக்கு 10 இயர்ஸ் ஆயிடுச்சுங்க. சோ நல்லா சந்தோஷமா இருங்க சத்யா அண்ணா. சோ அதுதான் என்னோட வாழ்த்துக்கள். அதுக்கப்புறம் என்னோட ஃப்ரெண்ட் சத்யா இருக்காங்களா, அவங்க பக்கத்து வீட்லயே உள்ளவங்க, அவங்களோட ஃப்ரெண்ட் ஃபேமிலி. ஸோ அவங்களுக்குமே வந்து அன்னைக்கு தான், நாளைக்கு தான் வந்து திருமண நாள். ஸோ அவங்களோட பேர் வந்து மகுடீஸ்வரன் அண்ணா, அப்புறம் ராஜராஜேஸ்வரி சிஸ்டர். இவங்க ரெண்டு பேருக்கும் வந்து 18வது வருட திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்களுக்கு வாழ்த்துற அளவுக்குலாம் நம்ம பெரிய ஆளான்னு தெரியல, இருந்தாலும் வாழ்த்த வயசெல்லாம் இல்ல, அந்த ஒரு நல்ல மனசோட எல்லாம் சொன்னாவே போதுன்றத நம்மளோட இது. ஸோ அதனால நீங்க வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லா நீண்ட ஆயுளுடன் எப்படின்னு சொல்லுவோம்னா அந்த ஆரோக்கியமா இருக்கணும்னு சொல்லிட்டு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ரொம்ப சந்தோஷமா இருக்கணும் நீங்களுமே. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சோ அதுதான். வாங்க அடுத்து வந்து பாத்தீங்கன்னா எனக்கு வந்து நேற்று வந்து ஆனிவர்சரி விஷஸ் 3 நாளா அந்த இன்ன வரைக்குமே விஷஸ் பண்ணிட்டே இருக்கீங்க. ரிப்பீட்டடா சொன்ன சிஸ்டர்ஸே கூட again once again once again அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டே இருக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. என்ன சொல்றதுன்னே எனக்கு தெரியல. இவ்வளோ தூரம் வந்து எனக்கு லவ் கொடுக்குறீங்க. இன்ன வரைக்குமே வந்துட்டு இருக்குன்னா பாருங்களேன். நம்ம vlog போடுறோம் இல்லையா, அது கீழே கீழே அவ்வளோ விஷஸ்ங்க. லைஃப்ல இவ்வளோ விஷஸ் வந்தது இந்த டைம் தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றி உங்க எல்லாருக்குமே. ரொம்ப லவ் கொடுத்துட்டு இருக்கீங்க. நிறைய பேர் எல்லாம் சொல்றீங்க, சுத்தி போடுங்க சிஸ்டர், உங்களோட ஜோடி நல்லா இருக்கு, நல்லா சுத்தி போடுங்க அப்படிலாம் சொல்லியிருந்தீங்க எல்லாருமே. நேற்று சாரி கட்டி இருந்தது, உங்களுக்கு சாரி நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு. எப்ப பார்த்தாலும் இந்த மாதிரி ஆம்பளை கெட்டப்லயே இருக்கிறது, எப்பயாவது பொம்பளை கெட்டப் போட்டு அப்படிதாங்க அழகா தெரியும், அந்த மாதிரிதான். சோ சாரினாலே ஒரு அழகுதானே. இப்ப வீட்டுல நமக்கு இருக்கிறதுக்கு இது கம்ஃபர்டபுளா இருக்குங்க. சோ இப்ப நைட்டி ஒண்ணு போடுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நைட்டி போட்டு நம்ம இன்ஸ்கர்ட் போடணும், அதுக்கப்புறம் வந்து துப்பட்டா போட்டுதான் ஒரு இப்ப நான் வந்து ஒரு கடைக்கு பக்கத்துல போறேன்னா இதை போட்டு நம்ம தைரியமா போற மாதிரி இருக்கு. ஆனா நைட்டி போட்டா ஒரு மாதிரி கூட பாக்குறாங்க. சோ அந்த மாதிரி எத்தனை பேர் ஃபேஸ் பண்ணிருக்கீங்கன்னு சொல்லுங்க. சோ அந்த மாதிரிலாம் இருக்குது இல்லையா. சோ இது எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கு. ஆனா அது சாரி கட்டினாலே ஒரு லுக்கு தான் என்ன இல்லையா. சோ அதான் நிறைய பேர் சொல்லிருந்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது, 2 சாரியுமே நல்லா இருந்தது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. சுத்தி போட்டுருங்க அப்படின்லாம் சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பா போட்டுறணும். இன்னைக்கு நேற்று மறந்தாச்சுங்க, இன்னைக்கு கண்டிப்பா சுத்தி போட்டுடலாம். ரொம்ப உங்க அன்புக்கு ரொம்ப ரொம்ப நன்றி எல்லாருக்குமே. ஸோ அதுதான் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அப்புறம் வாங்க சில டவுட்ஸ் இருக்கு, அதை பார்க்கலாம். சியா சீடும் சப்ஜா சீடும் ஒன்னான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா இல்லைங்க, ரெண்டுமே வேற வேற தான். ஆனா ரெண்டுலயுமே நார்ச்சத்து நிறைய இருக்கு, ரொம்ப நல்லது சரிங்களா. ஆஃப்டர்நூன் லஞ்சுக்கு வந்து கேப்பக்கூழ் வந்து குடிக்கலாமான்னு கேட்டிருந்தீங்க. கண்டிப்பா குடிக்கலாம், ரொம்ப நல்லது. வெயிலுக்குலாம் நம்மளுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஸோ குடிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு 2 பாயில்டு எக் மட்டும் சாப்பிட்டேன். அதுக்கப்புறமா ஒரு கிரீன் டீ மாதிரி, அதாவது லெமன் டீ மாதிரி குடிச்சேன் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க ஒரு சிஸ்டர். 2 பாயில்டு எக் உங்களுக்கு ஃபில்லிங்கா இருக்கா அப்படின்றத பாருங்க. இல்லைன்னா ஒரு பாதாம் ஊற வச்சு அதை சாப்பிட்றதோ, இல்ல நார்மல் பாதாம் சாப்பிட்றது, இல்லாட்டினா வந்து அது கூட கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி இந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் குடிச்சிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபில்லிங்கா இருக்கும். ஸோ அதனால உங்களுக்கு அந்த 2 பாயில்டு எக் உங்களுக்கு ஃபில்லிங்கா இருந்ததா அப்படின்றதையும் சொல்லுங்க. இல்லைன்னா அது கூட ஒரு பயிர் வகைகள் ஏதோ ஒண்ணு எக்ஸ்ட்ரா சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபில்லிங்கா இருக்கும். ஸோ அதனால பாத்துக்கோங்க. ஏன்னா காலைல அது மாதிரி விட்டோம், மதியம் லஞ்ச்ல நம்ம காலைல பிரேக்ஃபாஸ்ட்ல நம்ம ஒரு அரை குறைய சாப்பிட்டுட்டு நம்ம ஒரு லஞ்சுக்கு போகும்போது அதிகமா கப கபன்னு சாப்பிட்டுருவோம். ஸோ அதுதான். ஸோ கரெக்ட் டைம்க்கு கரெக்டானதை எடுத்துக்கிட்டோம்னா நமக்கு ஃபில்லிங்காகவும் இருக்கும், அந்த அளவு மீறி போயிடாது. ஸோ காலையில நம்ம வந்து கம்மியா சாப்பிட்டுட்டு அந்த பசி நமக்கு அந்த மதியத்துல சீக்கிரமா வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அப்ப நம்ம கடகடன்னு நிறைய சாப்பிட்ற மாதிரி நிறைய சாப்பிட்டுருவோம். ஸோ அதனால சொல்றேன் சரிங்களா.
அப்புறம் ஃபீடிங் மதர் வந்து பாத்தீங்கன்னா எப்படி வெயிட் லாஸ் பண்றதுன்னு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஃபீடிங் மதர் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்றது எப்பவுமே பெஸ்ட் டைம்னா இந்த ஃபீடிங் டைம் தாங்க. ஏன்னா பாப்பாவுக்கும் சில கலோரிஸ் வந்து போயிடும் இல்லையா, மில்க் கிளாஸ். அதனால ஹெல்த்தியா சாப்பிட்றதுனால நீங்க உங்க குழந்தைங்களுக்கும் ஹெல்த்தியா தான் வந்து போக போகுது. என்ன நிறைய பேர் பசிக்குதுன்றதுக்காக நம்ம வந்து சோறை போட்டு நல்லா சாப்பிடுறது, அதுதான் நம்ம பண்ற மிஸ்டேக்கே. ஆஃப்டர் பிரெக்னன்சி தொப்பை விழுகுது அப்படின்னா அதற்கு ரீசனும் நம்ம தான். நல்லா சோறை போட்டு பசிக்குது பசிக்குதுன்னு சாப்பிடுறது. மில்லட் ரைஸ் யூஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் வந்து இப்போ ஒரு 4 இட்லி சாப்பிட்றீங்கன்னா பிரிச்சு சாப்பிடுறது. ஒரு 3 இட்லி, இப்போ ஒரு 6 இட்லி 5 இட்லி இந்த மாதிரி சாப்பிட்றீங்க அப்படின்னு வச்சுக்கோங்களேன், குட்டி குட்டியான்னு வச்சுக்கோங்களேன். 3 இட்லி வந்து ஒரு 8 மணிக்கு போனேன்னா 10 மணிக்கு ஒரு 2 இட்லி அந்த மாதிரி பிரிச்சு சாப்பிடுங்க ஒரே நேரத்துல. ஏன்னா நம்ம வயிறு பெருசா இருந்த வயிறு இல்லையா, அது தொப்பை விழுகிறதுக்குலாம் அது மெயின் ரீசன் அந்த குழந்தை பிறந்த டயத்துல எல்லாம். ஸோ அதனால சொல்றேன். ஸோ அதனால கரெக்டா ஹெல்த்தியா அந்த மாதிரி சாப்பிட்டு இருந்தீங்கன்னாவே உங்களுக்கு சூப்பரா வெயிட் லாஸும் ஆகும், உங்க குழந்தைக்கும் சத்தான பால் போகும். ஸோ அதனால பெஸ்டான டைம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த ஃபீடிங் டைம் தான். ஸோ சீக்கிரமா ஸ்டார்ட் பண்ணுங்க, சரிங்களா? நம்ம வந்து ஹெல்த்தியா தானே சாப்பிடுறோம். இது வந்து ஒரு பேலன்ஸ்டு டயட் தான் பண்ணிட்டு இருக்கோம், ஒரு ஹெல்த்தியான வெர்ஷன் தான். ஸோ அதனால இதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நல்லா அழகா நல்லா இருந்தீங்கக்கா, சூப்பரா இருந்தீங்க அப்படின்லாம் எல்லாம் சொல்லிட்டு அப்புறம் பாத்தீங்கன்னா எனக்கு இந்த இங்க பாருங்களேன், இங்க ஒரு பரு வந்ததாங்க எனக்கு ரொம்ப டிஸ்டர்ப் ஆயிடுச்சு. என்னன்னு பாத்தீங்கன்னா சரியான சூடு இல்லையா, சூட்டுக்கு அந்த மாதிரி கிளம்புது. சோ அது இப்ப ஏங்க வரணும் அப்படின்ற மாதிரி இருந்தது எனக்கு. நல்லா சாரி நல்லா இருந்துச்சு, இந்த ரீல்ஸ் பண்ணியிருந்தாங்க அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. என்ன சிஸ்டர் டான்ஸ் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லி சம்டைம் தோணுச்சு அப்படின்னு அந்த ஒரே ஒரு ரீல் தாங்க அந்த டைம்ல எடுக்க முடிஞ்சிச்சு. அதே மாதிரி ஈவினிங்ல ஒரு ரீல் எடுத்தேன், அது அவ்வளவுதான். ஏன்னா டைம் எனக்கு 2 சாரிலையும் ஒண்ணு ஒண்ணுதான் எடுத்தேன். ஏன்னா டைம் கிடைக்கல எனக்கு, அப்படியே காலைல இருந்து அப்படியே ஷெடியூலா போயிட்டு இருந்தது. ஸோ ஆசை இருக்கும், அதற்கான டைம் எனக்கும் கிடைக்கிறது கிடையாது. நான் வந்து ப்ரொஃபஷனலா இதை வந்து இந்த மாதிரி குக்கிங் வ்ளாக்ஸ் இதுல வந்து ஃபோக்கஸ்டா இருக்கேன். ஸோ அதுல வந்து என்னைக்காவது ஒரு நாள் அதுவும் பிடிக்கும். ஸோ அதற்கான டைம் வந்து பீஸ்ஃபுல்லா எனக்கு கிடைக்கிறது கிடையாது. ஸோ அதனால வந்து அப்படியே விட்டுறதுங்க. என்னைக்காவது இந்த மாதிரி ட்ரெஸ் பண்ணும்போது 1 2 எடுத்து விட்டுறது. ஸோ அதான் அது நேற்று வந்து அதான் 1 2 தான் எடுக்க முடிஞ்சுது. நன்றி நன்றி எல்லாருக்குமே. அப்புறம் என்னதோ சொல்லி ஏதோ ஒண்ணு ஒன்று போட்டிருந்தாங்க. ஐயோ இப்படியே ஏதோ ஒண்ணு போட்டிருந்தாங்க. பாதி சிஸ்டம் ஜோதி சிஸ்டர் வந்து செம்ம அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நான் எழுதுனது எனக்கு புரியல, பாருங்க கிறுக்கி விட்டேன் டக்குன்னு ஃபாஸ்டா எழுதியிருந்தேன்னா.
வந்து அவங்க வந்து கேக் கட் பண்ணி இதெல்லாம் பண்ணியிருந்தாங்க இல்லையா, அது சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுதான் நாங்க வந்து எல்லாருமே நாங்க ரெண்டு பேர், நாங்க ஜோதி ஹேமா அவங்க எல்லாம் வந்து நாங்க மாத்தி மாத்தி வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் ஒருத்தரை சந்தோஷப்படுத்திப்போம். நான் வந்து எப்பவுமே என்னோட இது வந்து பாத்தீங்கன்னா நான் பண்றத வந்து காட்ட பிடிக்காது எனக்கு. நம்மளே பண்ணிட்டு நம்ம காட்டுறதான்ட்டு நான் வீடியோல நிறைய உங்கள்கிட்ட ஷேரே பண்ணிருக்க மாட்டேன் நானு. ஸோ பேக் கேமரால தான் பண்ணணும்னு நினைப்பேன் நானு. ஸோ அதனால, ஆனா எனக்கு யாராவது ஏதோ பண்றாங்கன்னா அதை வந்து காட்டணும் அப்படின்னு நினைப்பேன் நானு. ஸோ அதனாலதான். ஸோ அதனால நாங்க அப்படிதான் ஒரு ஒரு சின்ன சின்ன மொமெண்ட் கூட நாங்க வந்து செலிப்ரேட் பண்ணணுன்ட்டு பண்ணுவோம் நாங்க சேர்ந்து. ஸோ அதுதான் நல்லா போயிட்டு இருக்குது. ஸோ உண்மையாவே ரொம்ப சர்ப்ரைஸா இருந்தது, அது நல்லா சந்தோஷமா இருந்தது. ஏன்னா எனக்கு கண்டிப்பா வரும்னு தெரியும், கெஸ் பண்ணிட்டேன். எனக்கு தெரியாத, நமக்கு தெரியாதா? ஏன்னா நாங்க இப்போ ரொட்டீனா வச்சிருக்கோம், நாங்க அங்க போறது அவங்க இங்க வர்றதுன்னும் போது நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி நல்லா இருந்ததுங்க, உண்மையாவே சூப்பரா இருந்தது. இப்படியே ஹாப்பியா இருக்கணும் நீங்க அண்ணாவும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாங்க, உங்களோட பிளெஸிங்ஸ் எல்லாருமே கொடுங்க. ஏன்னா எல்லாருமே பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்படுங்க. உண்மையாவே சொல்லணும்னா நான் வந்து உண்மையாவே நான் வந்து அப்பா அம்மா இல்லை அப்படின்ற வருத்தமே இல்லாத அளவுக்கு தாய் வீடு நினைப்பே இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைக்கிறது, அது உண்மையாவே பெரிய விஷயம். ஏன்னா அவ்வளோ ஒரு எங்க இந்த படங்கள்ல எல்லாம் சொல்லுவாங்க, உங்க குழந்தை மாதிரி அப்படிலாம் சொல்லுவாங்க இல்லையா, ஒய்ஃப் வந்து குழந்தை மாதிரி. உண்மையாவே ஏன்னா எங்க கல்யாணம் பண்ணும்போதே எங்க அம்மாச்சி, என்னோட அம்மாச்சி இருக்காங்கல்ல, என்னோட அம்மாவோட அம்மா, அவங்க எல்லாம் சொல்லி, எங்க சித்தி இவங்க எல்லாம் தானே நம்மளை வந்து வளர்த்து கல்யாணம் பண்ணி வச்சாங்க. அவங்க எல்லாம் சொல்லுவாங்க, இது அம்மான்ற பேச்சு எடுத்தாலும் இது ரொம்ப எமோஷனல் ஆயிடும் வினி அப்படின்னு சொல்லிட்டு. சோ அப்போ என்னோட ஹஸ்பண்ட் வந்து ரொம்ப இதுவா, இப்ப எங்க பிள்ளைங்களுக்கு சாக்லேட் வாங்கிட்டு வந்தா கூட 3 சாக்லேட் தான் வாங்கிட்டு வருவாரு, அந்த மாதிரி ஒரு விஷயம். சோ எனக்கு அப்புறம் தான் பசங்களுக்குன்றதே யோசிப்பாரு. ரொம்ப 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 கேரிங்க, சொல்லவே என்னால இது பண்ண முடியாது. இப்போ இந்த வேலை தான் நீங்க வந்து பண்ணணும், ஹஸ்பண்ட் வந்து ஆம்பளைனா இந்த வேலையெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிலாம் இல்லைங்க. உண்மையாவே எத்தனை ஆம்பளைங்க அப்படி இருக்காங்களா எனக்கு தெரியல. எனக்கு பிரெக்னன்சி டைம்ல, அந்த குழந்தை பிறந்த டைம்லாம் எந்த ஒரு ஆணும் செய்யாத செயலை கூட எனக்கு செஞ்சிருக்காங்க. சோ அப்ப எங்க அம்மாச்சி உயிரோட இருக்கும்போது சொன்னாங்க, இறந்து போற அந்த தருணத்துல கூட மினிய ஒரு இடத்துல நான் சேஃப் பண்ணிட்டேன் அப்படின்ட்டு. அப்போ அந்த நம்பிக்கை எங்க அம்மாச்சிக்கு அந்த இறந்து போற தருணத்துல, ஏன்னா அம்மா இல்லாத பிள்ளை, அம்மாச்சி வளர்த்தாங்க, அம்மாச்சி சித்திங்கெல்லாம் வளர்த்தாங்க, சரி நம்ம செட் பண்ணிட்டோன்ற ஒரு சாட்டிஸ்ஃபைட்ல தான் அவங்க வந்து இறந்தாங்க. ஸோ அந்த மாதிரி நமக்கு ஒரு லைஃப் வந்து பாத்தீங்கன்னா அதை பிளஸ்டு தான் நான் வந்து எப்பவுமே சொல்லுவேன் நானு. ஸோ அதுக்காக நமக்காக இவ்வளவு பண்றவங்க நம்மளும் பண்ணுவோம். அப்படியே ரெண்டு பேருமே எங்களை நினைப்பாங்க, எங்களை நிறைய பேர் கேட்பாங்க, ரெண்டு பேருக்குமே ஒரு ஒரு நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் வந்து இருக்குங்க எப்பவுமே. அது வந்து நம்மளாவே வந்து வளர்த்துக்கணும். எப்படின்னா இப்போ வந்து நிறைய பேர் இருப்பாங்க, ஒரு சிலர்லாம் இருப்பாங்க அடிமை மாதிரி நடத்துறது இதெல்லாமே. எப்பவுமே நம்ம வீட்டுக்கார வந்து நம்ம வந்து ராஜாவாக்கி நம்ம ராணியா வாழ்ந்தோம்னா அதுல இருக்கிற கர்வம், அதுல இருக்க ஒரு பவரே தனி. உண்மையாவே நான் அதுதான் எப்பவுமே யோசிப்பேன் நானு. சோ ரெண்டு பேருமே யாருக்கு யாருக்கும் சளைச்சவங்க கிடையாது, ரெண்டு பேருமே சேம் அந்த மாதிரி யோசிச்சு இருக்கணும் அதெல்லாமே. அதனால அதான் அவர் வந்து எனக்கு எல்லா விதத்துலயுமே எனக்கு சப்போர்ட்டா இருந்திருக்காரு. நான் வந்து ஒரு இதுக்காக சொல்ல, நான் சொல்லும் போதே உங்களுக்கு அந்த ஃபீல் புரியும்னு நினைக்கிறேன். அது நிறைய விஷயங்கள்ங்க, அதை சொல்ல என்ன இப்போ நிறைய, இப்போ நீங்க வந்து சின்ன சின்ன பிட்டு தான் நீங்க எல்லாம் பாக்குறீங்க, எல்லாத்தையுமே உலகத்துல ஷேர் பண்ணிட முடியாது இல்லையா? அவ்வளோ எனக்கு வந்து பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஹஸ்பண்டா எனக்கு வந்து நல்ல ஒரு அப்பான்னு சொல்லலாம். ஏன்னா அந்த ஒரு இதுல இருந்து நம்மளை வந்து பாக்குறது உண்மையாவே கொடுத்து வச்சிருக்கணும் தான் கண்டிப்பா நான் எப்பவுமே சொல்லுவேன். அதனாலதான் நான் சூஸ் பண்ற சாங் எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும். ரீல்ஸ்ல கூட நீங்க பாத்துருப்பீங்க, நிறைய பேர் இது எனக்கு பிடிச்ச பாட்டுங்க, இது பிடிச்ச பாட்டுங்க, அதெல்லாமே நான் அவ்வளோ ஃபீல் பண்ணி கேட்டிருக்கேன். ஸோ அதனால அதுதான் <laughs> ரொம்ப நன்றி. எல்லாரும் சுத்தி போடுங்க இதெல்லாம் சொல்லியிருந்தீங்க, கண்டிப்பா போட்டுருவோம். ரொம்ப ரொம்ப நன்றி எங்க எல்லாருக்குமே. அம்மாச்சி வந்து வெயிட் வந்து கம்மியான மாதிரி இருக்காங்களே, என்ன சிஸ்டர் கேட்டீங்க? அது வந்து இந்த கோண வகுடு மாதிரி நேற்று நான் தாங்க எடுத்து விட்டேன். அப்புறம் பிளவுஸும் பாத்தீங்கன்னா லூஸ் ஆயிடுச்சு. அந்த ஒரு பிளவுஸ் தைக்க கொடுத்தது, அதை வேற போட்டு அவங்களுக்கு அன்கம்ஃபர்டபுளா வந்து ஒரு மாதிரி ஆயிடுச்சு இருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அம்மாச்சி ஒல்லியெல்லாம் ஆகல, நேற்று வந்து போடுற பிளவுஸ் கொஞ்சம் ரொம்ப லூஸா இருந்ததுங்க. ஹேர் ஸ்டைலும் இப்படிதான் வகுப்பு எடுப்பாங்க. நான் வேற நேற்று கிராஸா எடுத்து விட்டுருந்தேன். ஸோ அதனால வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அப்படி தெரிஞ்சாங்க. ஸோ மற்றபடி நல்லா இருக்காங்க. ஸோ தான். அதுக்கப்புறம் வந்து கோல்டு எல்லாம் தைரியமா போட்டுட்டு போறீங்களே, இங்க வந்து சேஃப்டியான ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. இப்படி பொத்திட்டு தாங்க போவோம், நம்ம வைக்கிற நகைகள் அந்த கல்யாண நாள் அன்னைக்கு கூட போடலன்னா எப்படிங்க அப்படின்ட்டு தான் ஒரு ஆசையில போட்டுட்டு இப்படி கவர் பண்ணிட்டு, அதுவும் எங்க அம்மாச்சி வச்சு வச்சு அப்படியே பூசை பண்ணு, உன்னோட செயின்னா அப்படியே தேயக்கூடாதுன்னு பாக்குறியா அப்படிலாம் சொல்லுவாங்க. எனக்கு அந்த மாதிரி அதுல இன்ட்ரெஸ்ட் அவ்வளவாலாம் இருக்காது. அப்புறம் அம்மாச்சி தான் எடுத்து கொடுத்து கல்யாண நாளுக்காவது போடு அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் இப்படி கழுத்தை கவர் பண்ணிட்டு கோயிலுக்குள்ள போயிட்டு திறந்து விட்டுக்கிறதுங்க. அந்த மாதிரிதான், இங்க சேஃப்டி கிடையாதுங்க. சோ அது உண்மைதான். அதுக்கப்புறம் அதாங்க ஆல்மோஸ்ட் இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாருமே வந்து இந்த ஆர்டிபிஷியல் தான் போடுவாங்க. அதனால இந்த கோல்டு வந்து நம்ம சவுத் இந்தியன் நம்ம தமிழ்காரவங்க தான் நிறைய வச்சிருப்போம். அதனால இங்க வந்து இந்த கயர் போடுறதுக்காக தாலியில கூட தங்கம் இருக்கும் தெரிஞ்சு உஷாரா பண்ணுவாங்க. ரொம்ப இங்க சேஃப்டியா தான் இருக்கணும், அது உண்மைதான். அதனால கவர் பண்ணிட்டு என் ஹஸ்பண்ட் பின்னாடியே வருவாங்க எங்களை. நாங்க நீங்க அடங்க மாட்டீங்க, மாமியார் மருமகளும் போட்டுட்டு இப்படி பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இப்போ வந்து கோல்டு ரேட்லாம் வந்து அதிகமாயிருச்சு, இருக்கிறதையாவது காப்பாத்தி வந்து வச்சுக்கிறோம் அந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதனாலதான். ஸோ ஆல்மோஸ்ட் இன்னைக்கு கமெண்ட் எல்லாமே ரிப்ளை பண்ணியாச்சு. வேற ஏதாவது டவுட் இருக்குன்னா கமெண்ட்ஸ்ல கேளுங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இன்னைக்கு பிறந்த நாள் அப்புறம் திருமண நாளுக்கான அனைவருக்குமே என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். வாங்க இன்னைக்கு டே vlog வந்து பார்க்கலாம். ஸ்கிப் பண்ணாம வீடியோ பாருங்க, வாங்க பார்க்கலாம்.
காலையிலே நல்லா வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து டேவை வந்து ஸ்டார்ட் பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா எம்டி ஸ்டமக்கில் நிறைய வந்து தண்ணி தான் வந்து குடிக்கிறேன். நல்லா ஒரு 1.5 கிளாஸ் அளவுக்கு தண்ணி குடித்தேன். அதுக்கப்புறமா வந்து சரி காலைல லஞ்ச் பாக்ஸ்க்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கும் சேர்த்துட்டு பண்ணலாம் அப்படின்ட்டு என்னென்னா சேமியா தான் எடுத்திருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா கோதுமையில் செஞ்ச சேமியா. ஸோ இதை வந்து எப்பவும் போல் சிம்பிளாக தாளிச்சு விட்ருக்கேன். நீங்கள் வெயிட் லாஸில் இருக்கீங்க அப்படின்னா நிறைய வெஜிடபிள்ஸ் போட்டு செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லதுங்க. ஸோ அதான். அதுக்கப்புறம் நான் வந்து அதை வந்து எப்பவும் போல் தாளிச்சு விட்டு கிண்டி விட்டாச்சு. இது நல்லா வறுத்த சேமியான்றனால நல்லா பொழு பொழுன்னு சூப்பராக வந்து வருங்க, நல்லாயிருக்கும். ஸோ அதனால தான் இது காலைல எல்லாருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு, அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸுக்கு. ஸோ அதான். சரி, இதுக்கு வந்து இப்போ ஒரு பச்சை சட்னி வச்சோன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளி, வரமிளகா, பூண்டு, உப்பு, அவ்வளோதாங்க. நல்லாயிருக்கும். இது அப்படியே அரைச்சிட்டு தாளிச்சு விட்டுற வேண்டியதான். கடுகு கருவேப்பிலை போட்டு சூப்பராக இருக்கும் இந்த பச்சை சட்னி. அதுக்கு இந்த சேமியாக்கு நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்குமே சூப்பராக இருக்கும். அதுக்கப்புறமா அம்மாச்சிக்கு மாமாக்கும் காஃபியும் போட்டுட்டேன் நான். அதுக்கப்புறம் ஹஸ்பண்டோட லஞ்ச் பாக்ஸ்க்கு பேக் பண்ணியாச்சு சேமியாவும் சட்னியும் வச்சு. என்னடா சேமியாவா அப்படின்னு நினைப்பீங்க. இங்கே உள்ள டெல்லி லைஃப் ஸ்டைலில் அதெல்லாம் இல்லைங்க, சப்பாத்தி தான் மதியம் ஃபுல்லாக எல்லாமே சாப்பிடுவாங்க. அப்புறம் அம்மாச்சிக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டு கீழே ஃபுல்லாமே நல்லா க்ளீன் பண்ணி விட்டேன்னா அப்புறம் ரொம்ப வேர்த்துருச்சுங்க. அதனால வந்து சரி குளிச்சுட்டு வந்துடலான்ட்டு ஃப்ரெஷ்அப் பண்ணிட்டு வந்துட்டு அதுக்கப்புறமா தான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் எடுத்துக்கிட்டேன். சேமியாவும் பச்சை சட்னியை வச்சு சூப்பராக வந்து சாப்பிட்டேன். இந்த காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ இந்த மாதிரி காலைல பிரேக்ஃபாஸ்ட்டை வந்து சிம்பிளாக முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் கையோடு இருந்த பாத்திரத்தை எப்பவுமே கழுவி போட்டுருவோம் இல்லையா, அதையும் வந்து கையோட கழுவி போட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து 11 மணி போல் பால் காய்ச்சிட்டு அம்மாச்சிக்கு வந்து காஃபி போட்டு கொண்டு போய் கொடுத்துட்டு வந்துட்டு, நேற்று வந்து அந்த பூவு வச்சுருந்தேன் இல்லையா, ஈவினிங் போல் கோயிலுக்கு போனதுனால நைட்டு அந்த பூ அப்படியே எடுத்து வச்சிட்டேன். ஸோ அதனால வந்து அதை வந்து எடுத்து வச்சுக்கிட்டாச்சு. நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருந்தது, ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன், அதை எடுத்து வச்சாச்சு. நல்லா இருக்குங்க பூ வச்சாலே. இங்கே வந்து பூவெலாம் அதிகமான ரேட்டுங்க இங்கே. அந்த அளவுக்கு நம்ம ஊரில் கட்டுற மாதிரிலாம் கட்டியிருக்க மாட்டாங்க, கொஞ்சம் கலக்க கலக்க அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ வச்சுக்கிட்டு அதுக்கப்புறமா வந்து தம்பிங்களுக்கு பால் ஆற்றி கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சரி அரிசியை களைஞ்சி வச்சு ஊற வச்சுட்டேன் அரிசியை. அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து துணியை போய் மிஷினில் போட்டு விட்டுட்டு அப்புறமா வந்து சூப்பராக சாமி கும்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு செம்பில் எப்பவுமே தண்ணி பிடிச்சி வைப்போம்ல, அந்த தண்ணியை எடுத்து வெத்தலை செடியில் ஊற்றிட்டு அதை மாற்றி வச்சுட்டேன். வேறு தண்ணி மாற்றி வச்சுட்டு விளக்கு போட்டு பூவெல்லாம் போட்டு சூப்பராக ஊதுபத்தி சூடம் எல்லாமே காமிச்சு செம்மையாக வந்து சாமி கும்பிட்டாச்சுங்க. இந்த செவ்வாய் வெள்ளி வந்தாலே ரொம்ப நல்லா இருக்குங்க. ஒரு மாதிரி பாசிட்டிவ் எனர்ஜி நல்ல ஒரு இதுவாக இருக்கும். சூப்பராக வந்து பீஸ்ஃபுல்லாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. இந்த வெள்ளிக்கிழமை பூ வச்சுருக்கேன், அது வந்து ஒரு ஸ்பெஷலாக இருக்குது. ஸோ அதான். அதுக்கப்புறமா பிள்ளைங்களையும் குளிப்பாட்டி ஃப்ரெஷ் பண்ணி விட்டுருந்தேன், அவங்களுக்கு துண்ணூறுலாம் வச்சு விட்டாச்சு. அதுக்கப்புறமா வந்து கொஞ்சம் விளக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெள்ளி விளக்கு, இந்த பித்தளை விளக்கும் இருக்குமா. ஸோ அதை எடுத்து நல்லா வந்து அதையும் கழுவி வச்சிட்டேன். பழைய ஒரு போன வாரம் யூஸ் பண்ண அந்த விளக்கு எடுத்து அதெல்லாம் கழுவி வச்சுட்டு அதுக்கப்புறமா சரி அரிசியை ஊற வச்சிருந்தாலும் அதை குக்கரில் போட்டு ஆன் பண்ணி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கத்திரிக்காய் தாங்க எடுத்திருக்கேன். கத்திரிக்காய் பொரியல் மாதிரி பண்ணோன்னா நல்லா இருக்குமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இங்கிட்டு வந்து குக்கரும் விசில் வர ஆரம்பிச்சிடுச்சு. அதுக்கப்புறமா வந்து கத்திரிக்காய் பொரிச்சிடலாமா, அதுக்கு வந்து ஒரு கடாயில் ஒரு பேனில் வந்து எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு, சோம்பு வந்து பொரிய விட்டுக்கிறேன். பூண்டு நல்லா தட்டி சேர்த்துட்டு கருவேப்பிலை, அதுக்கப்புறம் பச்சை மிளகா, அதுக்கப்புறம் வெங்காயம், பூண்டு நல்லா தட்டி சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து தக்காளி, அதுக்கப்புறம் வந்து உப்பு சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். சிம்பிளாக தான் இருக்கும். ஆனால் இந்த கத்திரிக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறமா தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் இந்த கத்திரிக்காவை நீல வாக்கில் குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தோம்ல, அதை வந்து சேர்த்துட்டு நல்லா வந்து வதக்கி விட்டுட்டு அதுக்கப்புறம் மசாலாவுக்காக வீட்டில் அரைச்சி குழம்பு மிளகாய் தூளும் தேவையான அளவு உப்பு வந்து சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி சுருள சுருள நம்ம வந்து வதக்கி எடுத்துக்க போகிறோம். செம்மையாக இருக்கும் அந்த டேஸ்ட்டு. இந்த மாதிரி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்களேன், செம்மையாக இருக்கும். அம்மாச்சிக்கு நல்லா மோர் சோறு மாதிரி வச்சு இந்த கத்திரிக்காய் பொரியல் வச்சு கொடுத்தேன். நல்ல காம்பினேஷன் இல்லையா, சூப்பராக இருக்கும் இல்லையா. அம்மாச்சிக்கு ஃபர்ஸ்ட் வந்து கொடுத்துட்டு வந்துட்டேன். வந்ததுக்கப்புறம் நம்ம சாப்பிடலாமேன்னு சொல்லிட்டு சாதம் அந்த கத்திரிக்காய் பொரியல் அப்படியே பெரட்டிட்டு அப்பளம் வச்சு சாப்பிட்டுக்கலான்ட்டு சூப்பராக நான் வந்து மதியம் லஞ்ச் வந்து சூப்பராக வந்து சாப்பிட்டேன். செம்மையாக இருந்தது. பிள்ளைங்களுக்கும் சாப்பாடெல்லாம் ஊட்டி விட்டுட்டேன். அதுக்கப்புறம் கையோட பாத்திரத்தை எல்லாம் கழுவி போட்டு மதிய வேலையை முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் வீடியோ எடிட்டிங் எல்லாமே பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா தம்பிக்கு வந்து டியூஷன் டைம் ஆயிடுச்சு. ஸோ அவனை கொண்டு போய் விடலான்னு பார்த்தா சின்னவரும் கிளம்பி வந்துட்டாரு. அப்புறம் போய் விட்டுட்டு வந்துட்டேன். அப்புறமா ஈவினிங் ஆயிடுச்சுல, அம்மாச்சிக்கு காஃபி போட்டுடலாம் அப்படின்ட்டு அம்மாச்சிக்கும் ஜோதியும் எல்லாருமே வந்து பார்க்குக்கு போகலான்ட்டு, ஆப்போசிட்ல இருக்க பார்க்குக்கு போகலான்ட்டு. ஸோ அவங்களுக்குமே காஃபி வந்து போட்டுட்டு எடுத்துட்டு போனாங்க. கார்டன்ல நம்ம வீட்டுக்கு எதிர்த்தாப்புல தான். ஸோ பிள்ளைங்க எல்லாம் விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க, குடு குடு அவங்களெல்லாம் விடவும் பயங்கர என்ஜாய் பண்றாங்க நல்லா. அதுக்கப்புறம் நாங்கள் எல்லாரும் பெரிய ஆளுங்க உட்காந்து பேசி ஒரு பட்டிமன்றம் போடுவோம்ல ஜாலியா, அதெல்லாம் போட்டு நல்லா பேசிட்டு இருந்தோம். அதுக்கப்புறமா நான் வந்து கொஞ்சம் அப்படியே வந்து வாக்கிங் வந்து பண்ணிட்டு இருந்தேன் சும்மா. ஏன்னா வெக்கையா இருக்குங்க, காத்தே வரலைங்க. ஸோ அதுக்கப்புறமா ஸ்நாக்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருந்தேன். காரா பூந்தியும் அந்த உப்புக்கல்லையும் அதை ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி வந்து எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஸோ நானுமே அதான் வந்து சாப்பிட்டேன் ஈவினிங் ஸ்நாக்ஸா. அதுக்கப்புறமா வந்து சரி போயிடலாம், வீட்டுக்கு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு டைம் ஆயிடுச்சுன்ட்டு பிள்ளைங்க எல்லாம் கூட்டிட்டு நல்லா அவங்களும் விளாண்டாங்க, நாங்களும் நல்லா வந்து கொஞ்சம் நேரம் பேசிட்டு ரிலாக்ஸாக இருந்தோம். வீட்டுக்கு வந்ததுமே டின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சரி கருப்பு கவுனி அந்த கொள்ளு கஞ்சி வந்து கிண்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியில் அந்த பவுட்ரு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்படி கரைச்சிக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அடுப்பில் வச்சு கிண்டிக்கிட்டே இருந்தோம்னா இந்த மாதிரி நல்லா வரும். கெட்டி பதத்தில் உப்பு மட்டும் போட்டுக்கலாம். அப்படியே நம்ம வந்து குடிக்கலாம். நம்ம இல்லாட்டினா வந்து பார்த்தீங்கன்னா மோர் போட்டு கலந்து குடிக்கலாம். கிண்டுனது அந்த கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி அப்படியே ஆற வச்சுட்டு அதுக்கப்புறம் குக்கரில் வந்து சாதம் வச்சிருந்தோம்ல, மதியம் வச்சிருந்த பேலன்ஸ் ரைஸ் இருந்துச்சு, அதையும் தாளிச்ச சாதம் மாதிரி தாளிச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கடாயில் எண்ணெய் சூடு பண்ணிட்டு கடுகு, கருவேப்பிலை, அப்புறம் பச்சை மிளகா, வெங்காயம், பூண்டுலாம் தட்டி போட்டு அப்புறம் கொஞ்சம் மஞ்சத்தூளும் போட்டு நல்லா அந்த மாதிரி வதக்கி விட்டுட்டு அப்புறம் சாதம் உப்புலாம் போட்டு கிளறிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிம்பிள் ஒரு தாளிச்ச சாதம் மாதிரி ரொம்ப நல்லா இருக்கும் இந்த காம்பினேஷனு. நாங்கெல்லாம் வந்து கஞ்சியை கூட இந்த மாதிரி பிழிஞ்சு போட்டு தாளிச்சு சாப்பிடுவோம் சின்ன பிள்ளைங்கள இருக்கும்போது. டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்கும் இந்த மாதிரி தாளிச்சு சாப்பிட்றது, மணமாக இருக்கும். ஸோ அதை வந்து அம்மா ஹஸ்பண்டுக்கு பிள்ளைங்களுக்கு வந்து தாளிச்சு வச்சுட்டு எனக்கும் அம்மாச்சிக்கு வந்து இந்த கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சியில் நல்லா வந்து தயிர் போட்டு உப்பு போட்டு நல்லா கரைச்சி இந்த மாதிரி எடுத்துக்கிட்டாச்சு. அப்புறம் கத்திரிக்காய் பொரியல் பதியம் பண்ணோம்ல, அதையும் நல்லா சூடு பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுவும் இருந்ததா, ஸோ அதை வச்சு ஒரு கப்பு நல்லா கருப்பு கவுனி கொள்ளு கஞ்சி, அப்புறம் கத்திரிக்காய் அந்த பொரியலை வச்சு நைட்டு டின்னர் வந்து சூப்பராக எடுத்துக்கிட்டேன். ஏன்னா ஈவினிங் ஸ்நாக்ஸ் அந்த கார பூந்தி அந்த கடலெல்லாம் சாப்பிட்டேன் இல்லையா, நல்லா ஃபில்லிங்காக இருந்தது. ஸோ அதனால் இந்த மாதிரி சிம்பிளாக முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் வந்து எல்லாருக்குமே வந்து சாப்பாடு வந்து கொடுத்துட்டேங்க. சாப்பாடு கொடுத்துட்டு அப்புறம் கையோட எல்லா பாத்திரத்தையும் விளக்கி போட்டோம்னா அந்த வேலை முடிஞ்சிடும் இல்லையா. ஸோ அதை எல்லாமே வந்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா தண்ணி குடிச்சு தான் வந்து பார்த்திங்கன்னா இன்னைக்கு டே கம்ப்ளீட் பண்ணுறேன். ஸோ சீக்கிரமாக டின்னர் எப்போவுமே முடிச்சிருங்க, சரிங்களா? ஸோ இன்னைக்கு டே இந்த மாதிரி தாங்க போச்சு. கண்டிப்பாக இந்த பிளாக் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி யூஸ்ஃபுல்லாக ஏதாவது ஒரு வகையில் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுத்து என்னை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய நிறைய ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ அவ்வளோதான். நாளைக்கு நம்ம இதே மாதிரி ஒரு vlogல மீட் பண்ணலாம். இவ்வளோ நேரம் என்ன வீடியோ பொறுமையாக பார்த்தமைக்கு மிக்க நன்றி. பாய்.